ஒரு பெண்ணுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நரகமான இடம் எது தெரியுமா? வெளியூர் கிடையாது, காடு கிடையாது. தான் நேசிக்கும் கணவன் தன்னை ஒரு மனுஷியாக கூட மதிக்காத அவளுடைய வீடுதான். காலையிலிருந்து ராத்திரி வரை அந்த மனுஷனுக்காகவே ஓடி ஓடி உழைப்பீங்க. ஆனா அவர் மத்தவங்க முன்னாடி உங்களை மட்டமா பேசுறப்போ, உங்க உணர்வுகளை கால்ல போட்டு மிதிக்கிறப்போ, உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். நான் எதுக்காக வாழ்றேன்? இவருக்கு நான் ஒரு வேலைக்காரி தானா? தோழிகளே, நீங்க அழுது தீர்த்த நாட்கள் போதும். இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட உங்க கண்ணுல இருந்து வரக்கூடாது. அவர் உங்களை மதிக்கணும்னா நீங்க அவங்ககிட்ட கெஞ்சக்கூடாது. அதுக்கான தகுதியை உங்களுக்குள்ள வளர்த்துக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோவுல உங்களை மதிக்காத கணவரை எப்படி கையாள்வது, உங்க சுயமரியாதையை எப்படி மீட்டெடுப்பதுன்னு ரொம்ப ஆழமா பேச போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. இது உங்க வாழ்க்கையை மாத்தலாம். முதல் உண்மை, அன்பு வேறு மரியாதை வேறு என்னையும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு. அவர் கோவக்காரர் தான், ஆனா மனசு தங்கம்னு நம்மளையே நம்ம ஏமாத்திப்போம். இல்ல, ஒருத்தர் உங்களை நேசிக்கிறார்னா முதல்ல உங்களை மதிக்கணும். மரியாதை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது, வெறும் அதிகாரம் தான் இருக்கும். அவர் உங்களை திட்டும் போது நீங்க அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுனா அவருக்கு இன்னும் அதிகாரம் தான் வரும். மௌனம் ஒரு ஆயுதம். அவர் அநாகரீகமா பேசும்போது பதில் பேசாதீங்க, அழாதீங்க. அமைதியா அவரை பார்த்து ஒரு புன்னகை மட்டும் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிருங்க. உங்க அழுகை அவருக்கு ஒரு வெற்றி. அந்த வெற்றியை அவருக்கு கொடுக்காதீங்க. உங்க மௌனம் அவரை யோசிக்க வைக்கணும். 3 தேவையை குறையுங்க. ஏன் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா நீங்க 24 மணி நேரமும் அவருக்காகவே இருக்கீங்க. அவர் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நிக்கிறீங்க. உங்களோட சொந்த வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. அவர் டிவி பார்த்து கொண்டோ அல்லது போன் நோண்டி கொண்டோ இருப்பார். மிக அருகில் இருக்கும் தண்ணீரை எடுக்கக்கூட உங்களை அதிகாரம் செய்வார். நீங்க பிஸியாக இருந்தாலும் அதை மதிக்க மாட்டார். வீட்டுல நீங்க குழந்தைய குளிப்பாட்டிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா முக்கியமான வேலையில இருப்பீங்க. அவர் பக்கத்திலேயே தண்ணி பாட்டில் இருக்கும். ஆனா உங்களை ஏதோ வேலைக்காரி மாதிரி அதிகாரம் பண்ணி கூப்பிடுவாரு. அப்போ ஓடி போய் எடுத்து கொடுக்காதீங்க. நான் இப்போ ஒரு வேலையில இருக்கேன், உங்களால முடிஞ்சா நீங்களே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு நிதானமா சொல்லுங்க. நீங்க இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சாதான் நீங்க அவருக்கு ஒரு துணையா இருக்கீங்கன்னு புரியும். நீங்க வெறும் மெஷின் கிடையாது. அவர் எதிர்பார்க்கிற எல்லா சலுகைகளையும் கடமைக்கு செய்யுங்க, ஆனா உரிமையோடு செய்யாதீங்க. நீங்க இல்லாம அந்த வீடு ஸ்தம்பிக்கும்னு அவருக்கு தெரியும். ஆனா அதை நீங்க செஞ்சு காட்டும் போதுதான் அவருக்கு உங்க அருமை புரியும். நாடல் பொருளாதார சுதந்திரம், இது ரொம்ப முக்கியம். கை நீட்டி பணம் வாங்குற இடத்துல மரியாதை கம்மியா தான் இருக்கும். உங்களுக்கு படிப்பு இருந்தா வேலைக்கு முயற்சி பண்ணுங்க.
இல்லையா? வீட்ல இருந்தே ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. உங்க கையில 4 காசு வரும்போது உங்க முகத்துல வர்ற அந்த தன்னம்பிக்கையே அவரை பயப்பட வைக்கும். இவளுக்கு நம்ம தேவையில்ல, இவளால தனியா வாழ முடியும்னு ஒரு ஆணுக்கு தோன்றப்போதான் அவன் பொண்ணை மதிக்க ஆரம்பிப்பான். பல வீடுகள்ல கணவர் கேட்கிற ஒரு மோசமான கேள்வி, என் காசுல தானே வாழ்ற? அப்படி அவர் கேட்டா ஒரு நிமிஷம் யோசிங்க. அவர் வெளியே போய் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க வீட்டுல கொடுக்கிற அந்த உழைப்பு தான் காரணம். இதை எப்படி சமாளிக்கலாம்? ஒரு சின்ன உதாரணம். ஒரு பெண் தன்னோட வீட்டு செலவுல இருந்து மிச்சம் பண்ணி வீட்ல இருந்தே ஒரு தையல் மெஷின் வாங்கி தைக்க ஆரம்பிச்சாங்க. கணவர் ஏளனமா பார்த்தாரு. ஆனா ஒரு மாசம் கழிச்சு அவங்க சம்பாதிச்ச முதல் 500 ரூபாயை எடுத்து அவங்க குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தப்போ அந்த கணவரோட பார்வை மாறுச்சு. உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் சொந்தமா இருந்தாலும் அந்த திமிர் உங்க மரியாதையை தானா மீட்டு கொடுக்கும். 5 எல்லையை வகுத்தல் கண்ணியமா, ஆனா உறுதியா சொல்லுங்க. இங்க பாருங்க, நீங்க என் கணவர், உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்வேன். மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துறதையோ நான் அனுமதிக்க மாட்டேன். இனிமே இப்படி பேசினா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு முகத்துக்கு நேரா சொல்லுங்க. ஒரு தடவை சொன்னா போதாது, சொன்னதை செஞ்சு காட்டுங்க. உதாரணத்துக்கு, ஒரு விசேஷத்துல எல்லாரும் இருக்கும்போது உங்க கணவர், இவளுக்கு என்ன தெரியும், இவளுக்கு ஒரு சமையல் கூட ஒழுங்கா பண்ண வராது, இவளையெல்லாம் கூட்டிட்டு வந்ததே தப்புன்னு கிண்டலா சொல்றாருன்னு வைப்போம். அந்த இடத்துல நீங்க அழுதுட்டு போகக்கூடாது. எல்லாரும் முன்னாடியும் சிரிச்சுக்கிட்டே அமைதியா சொல்லுங்க, பரவாயில்லைங்க, எனக்கு தெரியாததை நான் கத்துப்பேன். ஆனா 4 பேருக்கு முன்னாடி எப்படி பேசணும்னு நீங்களும் கொஞ்சம் கத்துக்கலாம். இதுதான் பவர் ஸ்ட்ராக். சண்டை போடாமலேயே அவருக்கு உங்க எல்லையை நீங்க புரிய வச்சுட்டீங்க. கடைசியா ஒன்னு சொல்றேன், ஒரு ஆணை திருத்த உங்களால முடியாது. ஆனா உங்களை நீங்க செதுக்கிக்க முடியும். நீங்க உங்களை மதிக்க ஆரம்பிச்சா இந்த உலகமே உங்களை மதிக்கும். அவர் மாறுவாருன்னு காத்துக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க மாறுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. இனிமே உங்க முகம் வாடி போய் இருக்கக்கூடாது. நீங்க ஒரு ராணி மாதிரி வாழணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன உத்வேகத்தை கொடுத்திருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க கதையை சொல்லுங்க. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தைரியமா இருங்க. உங்கள் பலவீனமே உங்கள் அன்பும் உணர்வுகளும் தான் என்பதை அவர் நல்லா தெரிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் எதற்கு வருத்தப்படுவீர்கள், எதை சொன்னால் உடைந்து போவீர்கள், எப்படி சீண்டினால் கோபப்படுவீர்கள் என்பதை ஒரு கணக்காக போட்டு அவர் விளையாடுகிறார். அதாவது உங்கள் மனதின் ரிமோட் கண்ட்ரோல் அவர் கையில் இருக்கிறது. அவர் ஒரு பட்டனை அழுத்தினால் நீங்கள் அழ வேண்டும், இன்னொரு பட்டனை அழுத்தினால் நீங்கள் கெஞ்ச வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார்.
இனி அந்த ரிமோட்டை அவரிடமிருந்து பிடுங்க வேண்டாம். அந்த ரிமோட்டில் இருக்கும் பேட்டரியை கழற்றி எறிந்து விடுங்கள். 1. உங்கள் வலியை ஆயுதமாக்கும் போது உங்கள் கண்ணீரை பார்த்தும் அவர் இரக்கப்படாமல் இன்னும் உங்களை கேலி செய்கிறார் அல்லது ரசிக்கிறார் என்றால், நீங்கள் செய்ய வேண்டியது, அவர் முன்னால் அழுவதை நிறுத்துங்கள். அழுகை வந்தால் பாத்ரூமுக்கோ அல்லது வேறு அறைக்கோ சென்று விடுங்கள். நீங்க பேசுறது எனக்கு புரியுது, இப்போதைக்கு இதை இதோட நிறுத்திக்கலாம். முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் அங்கிருந்து நகருங்கள். 2. உங்களை ஒரு குற்ற உணர்ச்சியில் தள்ளும்போது, நீ நல்ல பொண்டாட்டியே இல்ல, உன்னாலதான் எல்லாம் கெட்டு போச்சுன்னு சொல்லும்போது நீங்கள் செய்ய வேண்டியது, அதை மறுத்து வாதிடாதீர்கள். வாதிட்டால் உங்கள் உணர்வுகள் வெளியே வரும். சரி, உங்களுக்கு அப்படி தோணுது போல, அது உங்க விருப்பம். 3. உங்கள் அன்பை ஏங்க வைக்கும்போது, நீங்கள் அவரிடம் அன்பு காட்ட வரும்போது உங்களை உதாசீனப்படுத்துவார். நீங்கள் விலகி போகும்போது மீண்டும் வந்து சீண்டுவார். நீங்கள் செய்ய வேண்டியது, அவரிடம் அன்புக்காகவோ அல்லது அங்கீகாரத்திற்காகவோ ஏங்குவதை நிறுத்துங்கள். எதற்காவது பதில் சொல்ல வேண்டும் என்றால், ஓ அப்படியா, சரி, போன்ற ஒற்றை சொற்களை பயன்படுத்துங்கள். இதோ உங்களுக்கான 3 முக்கிய கட்டளைகள். கண்ணாடி போல இருங்கள். அவர் எரியும் கற்கள் கண்ணாடியில் பட்டு அவரிடமே திரும்ப போகட்டும். அவர் கத்தினால் நீங்கள் அமைதியாக இருங்கள். அந்த அமைதி அவரை பதற்றம் அடையச் செய்யும். உணர்வுகளை பகிராதீர்கள். எனக்கு வருத்தமா இருக்கு, நீங்க பண்றது தப்பு என்று உங்கள் மனநிலையை அவரிடம் சொல்லாதீர்கள். நீங்கள் எதை சொன்னாலும் அதை வைத்தே மீண்டும் உங்களை நோகடிப்பார். உங்களுக்குள் ஒரு உலகம், அவருக்கு தெரியாத ஒரு சந்தோஷத்தை உங்களுக்குள் உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு புஸ்தகம், ஒரு சின்ன வேலை அல்லது குழந்தைகளுடன் விளையாடுவது, இதில் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். உங்களை அழவைக்க அவரால் முடியும் என்ற நிலை மாறும்போது அவர் தன் விளையாட்டை தானாகவே நிறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு வருவார். நீங்கள் இப்போது எந்த நிலையில் இருக்கிறீர்கள்? அவர் உங்களை அதிகம் காயப்படுத்துவது வார்த்தைகளாலேயா அல்லது உதாசீனப்படுத்துவதாலேயா? அதை சொன்னால் இன்னும் துல்லியமான ஆலோசனையை என்னால் தர முடியும். நிச்சயமாக உங்கள் உணர்வுகளை கையாள்வதில் அவர் ஒரு எக்ஸ்பர்ட் போல செயல்படுகிறார் என்றால், நீங்கள் அதைவிட பெரிய எக்ஸ்பர்ட்டாக மாற வேண்டும். இதற்கு உணர்ச்சியற்ற எந்திரம் போல செயல்படுவதுதான் ஒரே வழி. அவர் உங்கள் உணர்வுகளோடு விளையாடும் போது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய தந்திரங்கள் இதோ. 1. உங்களை ரியாக்ட் செய்ய தூண்டும் போது அவர் உங்களை ஆத்திரமூட்டும் வகையில் பேசினால் உங்கள் நாடி துடிப்பு அதிகரிப்பதையும் முகம் சிவப்பதையும் அவர் ரசிப்பார். அவர், ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க, உனக்கு மூளையே இல்லையா? உங்கள் பதில் மிகவும் சாதாரணமாகும் இருக்கலாம். உங்களோட பார்வை அப்படி இருக்கு. மனநிலை. அவர் உங்கள் மேல் ஒரு பந்தை எறிகிறார். நீங்கள் அதை அடிக்காமல் விலகிச் செல்கிறீர்கள். பந்து சுவரில் பட்டு அவரிடமே திரும்பும். 2.
அன்பு காட்டி ஏமாற்ற முயலும் போது சில நேரம் திடீரென அன்பாக பேசி உங்கள் மனதை தளர்த்தி மீண்டும் உங்களை காயப்படுத்துவார். அவர், நேத்து ஏதோ கோபத்துல பேசிட்டேன், அதான் உனக்கு இது வாங்கிட்டு வந்தேன். உங்கள் பதில், நன்றி, நல்லா இருக்கு. அவ்வளவுதான். உடனே பழையபடி அவரிடம் உருகிவிடாதீர்கள். மனநிலை, அவர் காட்டும் அன்பு ஒரு தூண்டில் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அந்த தூண்டிலில் சிக்காமல் ஒரு அந்நியர் கொடுக்கும் பரிசை வாங்குவது போல நாகரீகமாக வாங்கிவிட்டு நகர்ந்து விடுங்கள். மூன்றாம், மற்றவர்கள் முன்னிலையில் உங்களை சிறுமைப்படுத்தும் போது அவர் உறவினர்கள் முன், இவளுக்கு ஒன்னும் தெரியாதுங்க, சும்மா பேருக்கு இருக்கா. உங்கள் பதில் ஒரு புன்னகையுடன், அவர் எப்பவும் இப்படித்தான் விளையாடுவார். அவரிடம் தனியாக போய் சண்டையிடாதீர்கள். உங்கள் பதில், ஓ, அப்படி நினைக்கிறீங்களா? சரி. மனநிலை, அவர் சொல்லும் பொய்களை ஆமாம் என்றும் சொல்லாதீர்கள், இல்லை என்றும் வாதிக்காதீர்கள். ஓ என்ற ஒற்றை வார்த்தையில் முடித்து விடுங்கள். நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இரும்பு திரை விதிகள். கண் தொடர்பு, ஐ கான்டாக்ட் தவிர்த்தல். பேசும்போது நேருக்கு நேர் கண்களை பார்த்து பேசாதீர்கள். அது உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். அவர் கழுத்து அல்லது தோள்பட்டையை பார்த்து பேசுங்கள். இது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான தூரத்தை உணர்த்தும். பதிலளிக்க காலதாமதம் செய்யுங்கள். அவர் ஏதேனும் கேட்டால் உடனே பதில் சொல்லாதீர்கள். 5 நொடிகள் எண்ணிவிட்டு பிறகு மிக சுருக்கமாக பதில் சொல்லுங்கள். இது நீ என்ன சொன்னாலும் எனக்கு பதற்றமில்லை என்பதை காட்டும். உங்கள் கஷ்டங்களை அவரிடம் சொல்லி அழாதீர்கள். உங்கள் பலவீனங்களை அவர் டேட்டா போல சேமித்து வைத்து அடுத்த சண்டையில் பயன்படுத்துவார். அவர் உங்களை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். கண்ணாடியில் பார்த்து, நான் அழகா இருக்கேன், நான் தைரியமானவள் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். ஒரு முக்கியமான ரகசியம், உங்களை அவர் காயப்படுத்தும் போது நீங்கள் அழவில்லை அல்லது கோபப்படவில்லை என்றால் அவருக்கு பயம் வந்துவிடும். என்ன இவ இவ்வளோ மாறிட்டா, முன்ன மாதிரி இவளை கண்ட்ரோல் பண்ண முடியலையே என்று அவர் குழம்புவார். அந்த புள்ளிதான் உங்கள் வெற்றி. உங்களுக்கு இப்போதைக்கு தேவை ஒரு தற்காப்பு கவசம். அதை தயார் செய்ய நான் உங்களுக்கு உதவவா? அதாவது, அவர் உங்களை அதிகம் தாக்கும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை அல்லது செயல் எது? அதை சொன்னால் அதற்குரிய தற்காப்பு பதிலை சொல்கிறேன். உணர்வுகளோடு விளையாடுபவர்களை சமாளிக்க நீங்கள் ஒரு உணர்ச்சியற்ற நிழலாக மாற வேண்டும். அவர் எதை செய்தாலும் அது உங்கள் மனதை தீண்டவே இல்லை என்பதை காட்டுவதுதான் அவரை செயலிழக்கச் செய்யும் ஒரே வழி. ஒன்று, உங்களை தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளும்போது வேண்டுமென்றே இன்னொரு பெண்ணை பற்றியோ அல்லது உங்கள் புகுந்த வீட்டு உறவினர்களை பற்றியோ உயர்வாக பேசி உங்களை தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாக்க முயல்வார். அவர், அவளை பாரு, எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்றா, வேலையும் பார்க்கறா, உன்னையெல்லாம் சொல்லி புண்ணியமில்லை.
உங்கள் பதில் மிகவும் சாதாரணமாகும். ஆமா, அவங்க திறமையானவங்க தான், அவங்களுக்கு என் வாழ்த்துகள். நீங்கள் பொறாமைப்படுவீர்கள் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் நீங்கள் அதை ஒரு சாதாரண தகவலாக கடந்து செல்லும்போது அவர் போட்ட திட்டம் தோல்வியடையும். 2. நீ ஒரு நோயாளி என்று முத்திரை குத்தும்போது நீங்கள் சரியாக பேசினாலும் உனக்கு மென்டல், நீ ஒரு சைக்கோ, உனக்கு ஞாபக மறதி அதிகம் என்று உங்களையே உங்களை சந்தேகப்பட வைப்பார். அவர், நான் அப்படி சொல்லவே இல்லை, நீயா எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராத. உங்கள் பதில், நாம ரெண்டு பேரும் இதை வேற வேற மாதிரி ஞாபகம் வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், சரி விடுங்க. அவரிடம் வாதிட்டு உண்மையை நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள். அது உங்கள் சக்தியை வீணாக்கும். உங்களுக்கு உண்மை தெரியும், அதுவே போதும். மூன்றாவது, மிரட்டல் துணியில் பேசும்போது நான் உன்னை விட்டுட்டு போயிருவேன் அல்லது நீ இங்கே இருக்க முடியாது என்பது போன்ற மிரட்டல்கள். நீங்கள் செய்ய வேண்டியது, பயத்தை காட்டாதீர்கள். பயம் தெரிந்தால் அவர் இன்னும் மிரட்டுவார். உங்கள் பதில், நீங்க எடுக்கிற முடிவை நான் தடுக்க முடியாது, அது உங்க விருப்பம். அவர் உண்மையில் போக மாட்டார், உங்களை பயமுறுத்தவே அப்படி சொல்றார். நீங்கள் பயப்படவில்லை என்று தெரிந்தால் அந்த மிரட்டலை நிறுத்திக் கொள்வார். உங்கள் உணர்வுகளை லாக் செய்ய 4 வழிகள். அவர் உங்களை திட்டும்போது அவர் பேசுவதை கவனிக்காதீர்கள். உங்கள் மனதிற்குள் உங்களுக்கு பிடித்த ஒரு பாடலை முணுமுணுக்கலாம் அல்லது 1 2 3 என்று எண்களை எண்ணலாம். அவர் சத்தம் உங்கள் காதுகளில் விழும், ஆனால் மூளைக்கு செல்லாது. அவர் உங்களை காயப்படுத்தும் நோக்கில் ஏதாவது கேட்டால் பதில் சொல்லாமல் திரும்பி கேள்வி கேளுங்கள். அவர், ஏன் இப்படி முட்டாள்தனமா இருக்க? நீங்கள், ஏன் அப்படி கேட்குறீங்க? அமைதியாக கேளுங்கள். அவர் பதில் சொல்ல திணறுவார். சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஸ்டேட்டஸ். உங்கள் சோகத்தை ஒருபோதும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலோ அல்லது பேஸ்புக்கிலோ போடாதீர்கள். அவர் அதை ரசிப்பார். நீங்கள் மிகவும் பிஸியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது போல காட்டிக்கொள்ளுங்கள், உண்மையில் மனதிற்குள் கஷ்டமாக இருந்தாலும். உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். அவர் பேசும்போது கைகளை கட்டி கொண்டு நிற்காதீர்கள். அது தற்காப்பு நிலையை காட்டும். சாதாரணமாக உட்கார்ந்து ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டே சொல்லுங்க என்பது போல பேசுங்கள். இந்த சூழலில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான நெக்ஸ்ட் ஸ்டெப், அவர் உங்கள் உணர்வுகளோடு விளையாடும் போது நீங்கள் உடைந்து போகிறீர்கள் என்பதை அவருக்கு காட்டாமல் இருக்க ஒரு மகிழ்ச்சி பெட்டகத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். உதாரணமாக, அவருக்கு தெரியாமல் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிப்பது, உங்களுக்கு பிடித்த ஒரு தோழியிடம் மட்டும் ரகசியமாக பேசுவது, எதிர்காலத்திற்காக சிறுக சிறுக பணம் சேமிப்பது.